அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் ராசி பலன்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ராசி பலன் தனுசு ராசி. இது காலபுருஷனுக்கு 9வது ராசியாக வரும். இது தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த ராசியில் பிறந்தவர்கள் எப்படி, அதனுடைய குணநலங்கள்லாம் பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த ராசிக்கு அதிபதி யார் பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான் வருவார். குரு பகவான் நவக்கிரகங்கள்லே பெரிய கிரகம் எதுன்னு சொன்னால் குரு பகவான் தான். அதுதான் அவர் ராஜகுரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் ஒரு இடத்துலேருந்து எல்லாத்தையும் பார்க்கறதுனால அவருக்கு அதை குரு பார்க்க கோடி நன்மைன்னு அதுவும் ஒரு அர்த்தமாக இதில் இருக்குன்னு சொல்லலாம். இந்த ராசியில் இருக்கிற நட்சத்திரங்கள் எது பார்த்தோம் அப்படின்னா கேதுவோட நட்சத்திரமான மூலா நட்சத்திரம் 4 பாதங்கள் இருக்கும். அதுக்கடுத்து சுக்கிரனோட நட்சத்திரமான பூராட நட்சத்திரம் 4 பாதங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் சூரியனோட நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் ஒரு பாதம் வண்டி வரும். சரிங்களா? ஸோ அப்போ இந்த தன்மை இந்த ராசிக்காரர்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த குணநலங்கள் நிறைந்தவர்களாக தான் இந்த ராசிக்காரர்கள் இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது இந்த ராசி எப்படி அப்படின்னா ஒரு உபயராசி. உபயராசி அப்படின்றப்போ ஏற்றத்தாழ்வுகள், சில சமயம் நல்லவர்கள், சில சமயம் கெட்டவர்கள், அதுக்கேற்ற மாதிரியே இருக்கும்னு நம்ம சொல்லலாம். உதாரணத்துக்கு இந்த சின்னத்தை பார்த்தீங்கனாலே கூட உங்களுக்கு தெரியும். இந்த சின்னம் பார்த்தீங்கன்னா கால் வடிவம் பார்த்தீங்கன்னா குதிரையினுடைய கால் வடிவத்தில் இருக்கும். மனித வடிவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் வில் ஏந்தி நிற்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இரட்டைத்தன்மை உள்ளதான். ஸோ இது ஒரு இரட்டைத்தன்மை ராசின்னு கூட நம்ம சொல்லலாம். இது ஒரு நெருப்பு ராசியும் கூட. ஸோ அதனால் இவர்கள் கோபம் அதெல்லாம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க அப்படின்றது உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்ற நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ இதில் பிறந்தவர்கள் எப்படி அப்படின்னா இவர்கள் ஒரு நல்ல தர்ம குணம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க, நல்ல படித்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தெய்வ பக்தி சின்ன வயசுலேருந்தே தெய்வ பக்தி அவங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல உதவும் மனப்பான்மை இதெல்லாம் கூட நல்ல இது இருக்கும். இவர்களுக்கு படிப்பில் அப்படி கொஞ்சம் சில தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் ஒரு படிப்பில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். இவர்கள் படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கும் ஒரு தொடர்பே இருக்காதுன்னு கூட நம்ம சொல்லலாம். தர்ம சிந்தனையாளர்கள் தான், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. நல்ல மனம், நல்ல உத்தியோகம் எல்லாமே ஒரு இதில் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்களுக்கு ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு சில கண்டங்கள் இவங்க சந்திச்சிருக்கலாம். நோய்கள் மூலமாக வரலாம், விபத்துகள், ஏதாவது சின்ன சின்ன காயங்கள் அதை மாதிரி இவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நம்ம சொல்லலாம். இவர்கள் சகோதரத்துவம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த இதில் தன்மையில் வசீகர பார்வை, கம்பீரம் எல்லாமே நிறைந்தவர்களாக இது நெருப்பு ராசி அப்படின்றனால அந்த ஒரு தன்மை இவங்கக்கிட்ட இருக்கும். அதே மாதிரி இவர்களோட குணநலங்கள் பார்த்தோம் அப்படின்னா இவர்கள் துணிச்சல் மிக்கவர்களாக இருப்பாங்க, தைரியம் மிக்கவர்கள், தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், விடாமுயற்சி இருக்கும் அவங்கக்கிட்ட, முன்கோபமும் இருக்கும், பிடிவாத குணமும் இருக்கும், எல்லாருக்கும் நல்ல உதவும் மனப்பான்மை நல்லாவே இருக்கும், பகைவனையும் வந்து திருத்துற குணம் வந்து இவங்கக்கிட்ட இருக்கும். அவங்களுக்கு ஈஸியாக எல்லாருக்கிட்டையும் வந்து பழகிடுவாங்க. அதனாலே சில பிரச்சனைகளும் இவங்க சந்திப்பாங்க. இவங்களுக்கு இல்லைன்னா கூட மற்றவங்களுக்கு உதவணுன்ற அந்த நல்ல எண்ணம் இவங்கக்கிட்ட இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இவர்கள் வந்து ஊருக்கு உழைப்பவர்கள் கூட சொல்லலாம். மற்றவங்களுக்கெல்லாம் இவங்க சொல்கிற அட்வைஸ் எல்லாமே வந்து நல்லா பழிக்க அவங்க நல்லா ஆகிடுவாங்க. ஆனால் வீட்டுக்கு இவங்க சொல்கிற அட்வைஸ் உருப்படாதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த அந்த தன்மையை தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள்கிட்ட இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அவங்க தெய்வ நம்பிக்கை நிறைய இருக்கும், இறை பக்தி நல்லா செய்வாங்க இவங்க. அதாவது ஒரு உண்மையாக இருப்பாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். அதாவது எப்போ அதிகம் பேசுபவர்கள் இவங்க. அதே மாதிரி கேள்வி ஞானம் அதிகமாக இருக்கும். குரு கேதுவோடு இருக்கிறதுனால கேள்வி ஞானம் அதிகமாக இருக்கும். பிரயாணங்கள் நிறைய செய்வாங்களாங்க. நகைச்சுவை பேச்சாளர்கள் கூட இதில் இருப்பாங்க நம்ம சொல்லலாம். எல்லாருக்கும் சிரித்து பேசுவாங்க. எல்லாரையும் நல்ல நல்ல எண்ணத்தோடு நல்ல பார்வையோடு பார்க்கணுன்னு இவங்களுடைய உயரிய எண்ணங்கள். ஒரு வாழ்க்கையிலேருந்து ஒரு லட்சியத்தோடு வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இவர்களுடைய படிப்பு அப்படின்றப்போ அதான் முன்னாடியே சொன்னேன், இவங்க படித்த படிப்புக்கும் செய்கிற தொழிலுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்காதுன்ட்டு. இவர்கள் படிப்பு பார்த்தோம் அப்படின்னா ஒரு டிகிரி படிச்சிருக்கலாம். ஒரு சிலர் தான் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனோட இருக்கிறதுனால இப்போ அரசு உத்தியோகம் சம்மந்தப்பட்ட துறையில் செய்கிற உத்தியோகத்தை பண்ணுற மாதிரி பார்த்துருப்பாங்க, நம்ம படிச்சிருக்கலாம். உங்களுக்கு இன்ஜினியரிங்கு இல்லை வந்து ஒரு நிதி ஃபினான்ஷியல் அக்கௌண்ட்ஸ் அந்த மாதிரி இதில் வரும். அப்படி இல்லை சம்மந்தப்பட்டோன்னா உங்களுக்கு என்ன சொல்கிறது, நார்மல் இந்த ஆராய்ச்சியாளர்கள் கூட இதில் படித்த சயின்டிஸ்ட் அந்த மாதிரி கூட ஒரு சில படிப்புகளை இவங்க படிச்சிருப்பாங்க நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இவர்களுடைய அடுத்தது மன வாழ்க்கை, திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கை அப்படின்னு நம்ம இந்த தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தோன்னா தாமதமான திருமணமே வந்து இவர்களுக்கு சிறப்புன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இவர்களுக்கு வந்து சீக்கிரமாக திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து சில பிரச்சனைகள் சங்கடங்கள் நிறையவே இருக்கும். வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு ஒரு பின்னாடி வாழ்க்கைன்றது ஓரளவுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் நம்ம சொல்லலாம். ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகள் நிறைந்ததாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி தாமத திருமணம் அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு பிரேக் அப்புறம் தான் இவங்களுக்கு வந்து ஒரு திருமணத்தில் ஒரு தடைன்றது இருக்க தான் செய்யும். அது ஆரம்பத்தில் இல்லை அப்படின்னா ஆரம்பத்தில் திருமணம் ஆயிடுச்சு, திருமணம் ஆன பிறகு இவர்களுக்கு வந்து மன வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து அது வந்து சண்டை சச்சரவுகள் இருந்து ஒரு பிரேக் அப்புறம் ஒரு பிரிவினை வந்து அதுக்கப்புறம் தான் அது திரும்பி ஒன்றா சேர்ந்துருவாங்க நம்ம சொல்லலாம். ஆனால் தாமத திருமணம் இவர்களுக்கு வெற்றியை தரும்னு கூட நம்ம சொல்லலாம், புரிதலுக்காக. அதனால் இவங்களுக்கு வந்து ஏதாவது இந்த ராசிக்காரர்கள் வந்து இது உபய ராசியான ஏதாவது ஒன்று விட்டால் தான் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால தான் லேட் மேரேஜ் இவங்களுக்கு நல்லது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை தரும் இவங்களுக்கு. பொதுவாகவே இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அப்புறம் என்னென்னா, ஒன்று வந்து நல்லா லிஃப்டாகி வந்தால் கூட ஒரு இழப்பு ஒன்று இருக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து திரும்பி வந்து இவங்க மேலே வரைச்சி அந்த ஏற்றம் வந்து இவங்களுக்கு ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் நல்லாயிருக்கும்னு நம்ம சொல்லலாம் தனுசு ராசிக்காரர்கள் அப்படி நம்ம அப்படி வச்சுக்கோங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி தான் இவங்களோட மன வாழ்க்கைன்றது இருக்கும்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பொருளாதாரம் பார்த்தோம் அப்படின்னா, இவர்களுக்கு பொருளாதாரம்ன்றது ஒரு சமநிலைன்னே வச்சுக்கலாம். ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்க தான் செய்யும். ஆனால் இவர்கள் வந்து இவருடைய வசதி வாய்ப்புகளை இவங்க எக்காரணத்தை கொண்டு இவங்க குறைச்சிக்க மாட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி வரவுக்கேற்ற செலவுன்னு இருந்தாலும் ஒரு சில சமயங்களில் வந்து பண தட்டுப்பாடு ஏற்பட்டாலும் அதை பற்றி இவங்க கவலைப்படாமல் இவங்களுடைய வசதியை குறைச்சிக்க மாட்டாங்க, கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ பொருளாதாரம் அப்படின்றப்போ கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டடி தான் இவங்களுக்கு. ஒரு பிரேக்கு, அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு லிஃப்ட், செகண்ட் இன்னிங்ஸ் இந்த மாதிரி தான் எல்லாமே இவங்களுக்கு. அதனால் வந்து ரெண்டாவது வந்து பார்த்தா இந்த பொருளாதாரத்தில் ஒரு சில நன்மைகள் இவங்களுக்கு நிறைய இருக்குது. அரசு மூலிமா ஒரு இது உண்டு, இவங்களுக்கு வருமானம் உண்டுன்னு சொல்லலாம். தரகு கமிஷன் அந்த மாதிரி இதில் பணச்ச ஒரு நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நிலையில் வச்சு பொருளாதாரத்தில் வந்து ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இவர்கள் வந்து புத்திர பாக்கியம். இந்த புத்திர பாக்கியம் அப்படின்றப்போ இவர்களுக்கு வந்து நார்மலாக இப்போ இந்த கால ஜென்ரேஷனுக்கு தவிர 1 இல்லை 2 தான் நம்ம குழந்தைகள் சொல்கிறோம். ஸோ அதனால் இந்த குறைந்தளவு பிள்ளைகளை பெற்றாலும் அந்த பிள்ளைகளால் இவர்களுக்கு நன்மைகளே அதிகமாகும். அந்த பிள்ளைகள் வளர்ந்தவொடனே சமூகத்தில் வந்து இவர்களுக்கு ஒரு அந்தஸ்து கிடைக்கும், இவர்களுடைய அந்தஸ்து கிடைக்கும். அதே மாதிரி அந்த பிள்ளைகள் வந்து கொஞ்சம் முன்கோபக்காரர்களாகவும் இருப்பாங்க. ஸோ இவர்கள் வந்து அவர்களுக்கு வந்து அடங்கி போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்க லைஃப் பார்ட்னருக்கும் அடங்கி போகணும். அதே மாதிரி வந்து பிள்ளைகள்கிட்டே அவங்க வந்து அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போயிட்டாங்க அப்படின்னா இவர்களுக்கு தொல்லைகள் என்பது இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வந்து இவர்களுக்கான நோய்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு நோயின்னு பார்த்தா வாத சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது என்ன சொல்ல நரம்பு தளர்ச்சி வரும், இல்லாட்டி எலும்பு முறிவு பிரச்சனைகள், இடுப்பு கீழே அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அவங்களுக்கு போன் ஃப்ராக்சரோ இல்லை பேக் பெயினோ இல்லை வந்து ஸ்பைனல் கார்டு அந்த மாதிரி இதுலேயே வரலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோம் பிபி, ரத்த சுகர் அது மாதிரி வரத்துக்கும் ரத்த கொதிப்பு வரத்துக்கும் இவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இவர்கள் வந்து தட்சிணாமூர்த்தி குரு பகவானை வணங்குனாங்க அப்படின்னா வந்து நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது இவர்களுக்கான அதிர்ஷ்டம் எண்கள், கிழமைகள் அதெல்லாம் என்னன்றது இப்போ நம்ம பார்க்கலாம்.
இவர்களுக்கு கிழமை அது அது இது பார்த்தா என்ன சொல்கிறது, அதிர்ஷ்டமான எண்கள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 1, 2, 3, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9, 10, 11, 12. இது வந்து இவர்களுக்கு அதிர்ஷ்ட எண்களாக அமையும்னு சொல்லலாம். கிழமைகள் பார்த்தோம் அப்படின்னா வியாழக்கிழமையும் திங்கட்கிழமையும் இவர்களுக்கு ஏற்ற கிழமைகள், அதிர்ஷ்டம் நிறைந்த கிழமைகளாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு கீழே திசை பார்த்து தென்கிழக்கு, வடக்கு இது ரெண்டும் வந்து இவர்களுக்கு ஏற்ற திசைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இவர்களுக்கு நிறம் என்ன பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு வந்து மஞ்சள் நிறம் ஃபஸ்ட்டு, செகண்டு பச்சை, இது ரெண்டும் வந்து ஏற்ற நிறங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவர்கள் இந்த நோய்கள் நம்ம சொன்னோம், அந்த நோய்கள் வந்து அதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னா இவங்க உணவு வகையில் ஒரு சில மாற்றங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லலாம். மாற்றங்கள் அப்படின்னா இவங்க வந்து கீரை வகையில் பசலைக்கீரை வந்து இவங்க அதிகமாக சேர்த்துக்கலாம், கேரட் அதிகமாக சேர்த்துக்கணும் இவங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா பாதாம் இந்த இதை வந்து இவங்க கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கினாங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து உடல் சத்துக்கு சத்துள்ள உணவாக இருக்கிறதுனால இவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அந்த வாத சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த தனுசு ராசிக்காரர்களோட இதுன்னு நம்ம சொல்லலாம். இப்போது இந்த ராசிக்கான 12 இடத்துல ஒரு ஒரு எப்படி இருக்குன்றத ஒரு ஷார்ட்டாக நம்ம இப்போ பார்க்கலாம். சரிங்களா? இப்போ அந்த தனுசு ராசி அப்படின்றப்போ இது வந்து காலபுருஷனுக்கு 9ஆம் இடம் நம்ம சொல்லிட்டோம். ஸோ இவர்கள் வந்து தந்தையால் அரசு மூலியமாக ஒரு வருமானம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு தர்ம சிந்தனையாளர்கள், பெற்றோர்களை பெரியோர்களை எல்லாருக்கும் மதிப்பாங்க. அவங்க எந்த ஒரு வேலையும் வந்து கரெக்டாக செய்து முடிப்பாங்கன்னு சொல்லலாம். ஒரு சில சமயத்தில் இவங்க செய்யும் செயல்களில் வந்து இவங்களே வந்து பிரச்சனைகள்லையும் வந்து அவங்க மாட்டிப்பாங்க. அதனால் அவசரக்காரனுக்கு புத்தி, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு சில பிரச்சனைகளை இவங்க பாடுவாங்க. இவங்களோட கோபமே வந்து ஒரு முன் எதிரியாக வந்து முன்னாடி நிற்கும். இவங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல ஹெல்பிங் டெண்டன்சி நல்லாவே இருக்கும். இவர்கள் மற்றவர்கள் பேர் பெற்றவர்கள் தான் நிறைய பேர் இருப்பாங்க. பேர் சொல்லும் பிள்ளை இவர்கள் மற்றவர்கள் பேர் சொல்லும் பிள்ளையாக இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து இவர்கள் நிறைய பேர் நல்லா எல்லாருக்கும் ஹெல்பிங் டெண்டன்ஸ்லாம் பண்ணுறதுனால அந்த ஒரு நல்ல நிலையில் இருப்பாங்க நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் வந்து படிப்பு எல்லாமே ஆரம்ப காலகட்டத்தில் இவர்கள் நீர்னாலே ஒரு சில கண்டங்கள், தழும்பு, காயங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதெல்லாம் அவங்களுக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு 2ஆம் இடம் பார்த்தோம் அப்படின்னா 2, 3 வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானே வருவார். மகரம், கும்பம். ஸோ மகரம் அப்படின்னு பார்க்கச்சே இவர்கள் குடும்பம், ரெண்டாவது குடும்பம், குடும்பன்றப்போ அதுதான் சொன்னேன், இவருக்கு தாமதமாக திருமணம் ஆகிறது சிறப்பு அப்படின்னு சொன்னேன். ஏன்னா சனி பகவான் வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டடி தான், ஒரு சிரராசியாக இருக்குது. அது வந்து ஒரு சிரராசி அது. ஸோ நிலையான தன்மையே இருக்கும். அதில் கொஞ்சம் வாழ்க்கை தரம் குடும்ப வளர்ச்சி அப்படின்றது இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் பொருளாதாரம் எல்லாமே வந்து ஒரு லேட்டாக தான் பிக்கப் ஆகும், ஸ்டெடியாக தான் வரும். ஒரு பிற்கால இதுன்றது ஒரு நல்ல இது இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. ஸோ அரசு மூலியமாகவே இவங்களுக்கு வருமானம் உண்டு.
அப்படின்னு நம்ம சொல்லலாம். கோர்ட் கேஸ் அது மூலியம் ஏதாவது ஒரு விதத்தில் இவங்களுக்கு ஒரு இன்கம்ன்றது நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வந்து இவர்கள் வந்து 3ஆம் இடத்துக்கு அவரே வரதுனால இவர் முயற்சிகளில் வந்து தடைகள் இருக்கும் ஆரம்ப காலகட்டத்தில். அதேமாதிரி இவங்க டாக்குமெண்ட் சைனிங் அந்த மாதிரி இதில் இருந்தாங்க அப்படின்னா அதில் இவங்களுக்கு ஒரு வெற்றியே தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் போடுற ப்ராசஸ்ஸு, ரியல் எஸ்டேட்டு அந்த மாதிரி மார்க் அந்த மாதிரி இதில் இவங்க இருந்தாங்க அப்படின்னா, தரகு பிஸ்னஸ் அந்த மாதிரி இதில் இருந்தாங்க அப்படின்னா இவர்களுக்கு வந்து ஒரு நல்ல லாபம், நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு 4ஆம் இடம் வந்து அதுவும் வந்து குருவோட வீடு. ஸோ குரு அங்கேயும் குரு வரதுனால இது வந்து ஒரு கேந்திராதிபதி தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நமக்கு சொல்லலாம். ஸோ அதனால் தாயார் மூலியமாக இவர்களுக்கு நன்மைகளில் தொல்லைகள் அதிகமாக இருக்கும் ஒரு சிலருக்கு. அதே மாதிரி வந்து அவர் பூர்வீக தாய் வழியில் பூர்வீக சொத்துக்களில் ஒரு சில பிரச்சனைகள் சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். அனுபவித்தாலும் வீடு வண்டி வாகனத்தில் போச்சு அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்புன்னு சொல்லலாம். ஏன்னா வாகனத்தில் போகிறனால இவங்களுக்கு கண்டங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் வந்து அதிக தூரம் பிரயாணம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வண்டியை வந்து இவங்க மாடிஃபை பண்ணிப்பாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா 5ஆம் இடம்னா செவ்வாய். ஸோ செவ்வாய் அப்படின்னு வச்சு அதான் சொன்னேன், இவர்களுக்கு புத்திரபாகியம் வந்தால் பிள்ளைகள் வந்து முன்கோபம் அதிகமாக இருக்கும், தைரியம் தன்னம்பிக்கை எல்லாமே இருக்கும்னு சொல்லலாம். பூர்வீகத்தில் ஒரு சில தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் அது இவர்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு இவர் அடிக்கடி செய்வாங்க, அதெல்லாம் எந்த வித பிரச்சனையும் இருக்காது இவங்களுக்கு. அதனால் தெய்வமும் பெற்றோர்களை வந்து மதிப்பாங்க என்றைக்குமே, அதனால் அது இருக்கும். அதுக்கடுத்து 6 பார்த்தோன்னா சுக்கிர பகவான். ஸோ சுக்கிரன் அப்படின்னு வச்சா ஆடம்பரம் நம்ம சொல்லுவோம். ஸோ அதனால் வந்து இவர்களுக்கு வந்து எதிரிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லலாம். ட்ராவல்ஸ் போன பிரயாணங்கள் மூலியமாக அதில் சில பிரச்சனைகள், சங்கடங்கள், நோய்கள், கண்டங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். டாக்குமெண்ட் சைனிங் அது மாதிரி எதாவது போணுச்சு அதுலேயும் சில வில்லங்கள் மாட்ட வம்பு வழக்கில் வரக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அவரே வந்து 12ஆம் இடத்துக்கும் அவரே அதிபதி, 11ஆம் இடத்துக்கும் அவரே வரார். ஸோ அதனால் வரைச்சே வந்து இவங்க முத்து இந்த டாக்குமெண்ட்ஸில் விஷயங்களை வந்து கவனமாக இருக்கிறது மேலும் சிறப்பை தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தது 7 பார்த்தோம் அப்படின்னா வந்து இது வந்து 7க்கும் 10க்கும் வந்து பார்த்திங்கன்னா புதன் வருவார், மிதுனமும் கன்னியும் வரும். ஸோ அந்த புதன் பக்கச்சே வந்து இவருக்கு குருவுக்கு வந்து புதன் வந்து கொஞ்சம் அந்தளவுக்கு நன்மைகள் தருவார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படின்னால இவர்கள் வந்து அதான் லேட்டாக திருமணம், தாமத திருமணத்தை இவங்க ஏற்றுக்கிறது சிறப்புன்னு சொன்னேன். ஸோ லைஃப் பார்ட்னர்ஸ் மூலிமா இவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைச்சா ஒரு சில சங்கடங்கள் தந்தாலும் நன்மைகள் பிற்கால வாழ்க்கையில் நன்மைகள் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவர்களுக்கு அடங்கி போகிற வரைக்கும் அவர்களுக்கு என்றைக்குமே எந்த வித பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லலாம். அதேமாதிரி தொழில்கள் பார்க்கச்சே வந்து இவர்கள் கூட்டாளிகள் வச்சு தொழில் செய்கிறதுன்றது அந்தளவுக்கு ஒத்து வராது. இவங்க முடிஞ்ச வரைக்கும் அவங்க பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் அவாய்ட் பண்ணுறது சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அதை பண்ணாங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் வந்து அவருக்கு எழுதி கொடுத்து வந்துடுவாங்க.
ஸோ அதனால் இவங்க தனிச்சையாக பண்ணுறதுனா பிஸ்னஸ் பண்ணுறது, ஃப்ரூட் மார்க்கெட்டு, ஸ்டால்ஸ் அந்த மாதிரி இதில் இவங்க இது பண்ணுறது நல்ல லாபம் தரும்னு சொல்லலாம். அதே மாதிரி இவர்கள் வந்து இந்த இதில் நான் சொன்ன முன்னாடி சொன்ன இந்த தர கமிஷன் பிஸ்னஸ், ஏஜென்சிஸ் ரன் பண்ணுறது, C&F வச்சு இது பண்ணுறது, அதே மாதிரி குடோன்ஸ் இதே மாதிரி ரன் பண்ணுறச்சே வந்து இவங்களுக்கு நன்மைகள் லாபங்கள் எல்லாமே வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது 9ஆம் இடம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து குரு பகவான் கடகம் வரும். அங்கே குரு பகவான் உச்சமே ஆனாலும் இவர்கள் அதான் 9 சந்திரன். ஸோ அந்த சந்திரன் வந்து இவங்களுக்கு தேய்பிறை சந்திரனாக இருந்தார் அப்படின்னா இவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அது வளர்பிறையாக இருந்தால் பல பாக்கியங்களில் சில தடைகள் தாமதங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதுக்காக தான் அதுக்கப்புறம் தான் 10 இது 8 9 முடிச்சு 8 8 இது 9 பார்த்தோம் அப்படின்னா இந்த சூரியனோட வீடு. சூரியன் அப்படின்றப்போ வச்சு இவர்களுக்கு வந்து தந்தை மூலியமாக சில பாக்கியங்கள் தடைப்பட்டாலும் நிச்சயமாக அது கிடைக்கும் சொல்லலாம். அரசு மூலியமாகவும் அரசு ஆதாயங்கள் இவர்களுக்கு உண்டு நம்ம சொல்லலாம். 10 சொல்லியாச்சு. 11 12 இதே மாதிரி தான். ஸோ இவர்கள் வந்து கொஞ்சம் இந்த நிலை ஸ்திரத்தன்மை இருந்தாலும் அப்பப்போ வந்து இவர்கள் சில மன சஞ்சலங்களுக்கு உள்ளாவார்கள் சொல்லலாம். அதனால் மற்றபடி இவர்கள் வந்து வாழ்க்கையில் சாதனைகள் பல பிடிப்பவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர்கள் எண்ணங்கள் செயல்கள்லாம் ஒரு வித்தியாசமாக இருக்கும், புதிய தொலைநோக்கு பார்வையோடு இருக்கும். முயற்சிகள்லாம் நல்ல முயற்சிகள் செய்வாங்கன்னு சொல்லலாம். கடின உழைப்பாளிகள் கூட நம்ம சொல்லலாம். இவங்க வந்து ஒரு சில ஸ்மார்ட் ஒர்க்கிங் இருப்பாங்க, ஒரு சில ஹார்ட் ஒர்க்கிங் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து வாழ்க்கை இவங்களுக்கு வந்து ஒரு 50-50 ஒரு பேலன்ஸ் லைஃப் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர்கள் ஊருக்கு உழைப்பவர்கள், மொத்தமாக சொன்னால் அதான் ஊருக்கு உழைப்பவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இவங்களை. அதே மாதிரி இவர்கள் எல்லாமே வந்து எண்ணங்கள் எல்லாம் நல்லாவே இருக்கும், நல்ல திறம்பட செய்பவர்களும் சாதனைகள் பல புரிபவர்கள் தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த தனுசு ராசிக்கான பிறந்தவர்கள்லாம் பலன்கள் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். இத்தோட இந்த பதிவு முடியுது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.